வணக்கம். ஆன்மீக செய்திகள்.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை இடைக்காட்டூர் இருதய ஆண்டவர் ஆலயத்தில் 131ஆம் ஆண்டு திருவிழா கடந்த மாதம் 27ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழாவையொட்டி தினமும் திருப்பலி நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான மின் அலங்கார தேர்பவனியை முன்னிட்டு மறை மாவட்ட ஆயர் லூர்து ஆனந்தம், முன்னாள் மறைமாவட்ட ஆயர் சூசை மாணிக்கம், திருத்தல அருள் பணியாளர் ஜான் வசந்தகுமார் தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இயேசுவின் சொரூபம் தாங்கிய மின் அலங்கார தேர் முக்கிய வீதிகளின் வழியே வலம் வந்தபோது ஏராளமான கிறிஸ்தவர்கள் மாலை அணிவித்து வழிபட்டனர். விழாவில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்றனர்.
உம் பணி செய்ய வேண்டுமே. சிநேகமாயிரும். இருதயம் தேவரீர் ஒத்துக்க செய்தலும் சுவாமி.
ராமநாதபுரம் சமஸ்தான தேவஸ்தானத்திற்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ கோதண்டராமர் கோவிலில் ஆனி பிரம்மோற்சவ விழா கடந்த 25ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கியது. இன்று 10ஆம் நாள் விழாவாக தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக தேரில் கோதண்டராமர் சமேத சீதாதேவி மற்றும் லட்சுமணர் தேரில் எழுந்தருளினர். தொடர்ந்து ஸ்ரீ கோதண்டராமர் கோவிலில் இருந்து ஏராளமான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து ரத வீதிகளில் வலம் வந்தனர். திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். ஸ்ரீ ராமநாதா பஜனை குழுவின் சார்பாக அன்னதானம் வழங்கப்பட்டது. நாளை மாலை 7 மணிக்கு திருக்கல்யாணம் நடக்கின்றது. ஏற்பாடுகளை ராமநாதபுரம் சமஸ்தானம் தேவஸ்தான நிர்வாகிகள் செய்து வருகின்றனர்.
தேனி மாவட்டம் ஸ்ரீ சிவகணேச கந்தப்பெருமாள் கோயிலில் ஆஷாட நவராத்திரி விழா கடந்த மாதம் 5ஆம் தேதி தொடங்கியது. நவராத்திரி பெருவிழாவின் முக்கிய நிகழ்வான வாராகியம்மன் திருக்கல்யாண வைபவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக வாராகியம்மன் உன்மத்த பைரவருக்கும் ஆபரணங்கள் மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மணமேடையில் எழுந்தருளினர். வாராகி அம்மனுக்கும் உன்மத்த பைரவருக்கும் காப்புக்கட்டி நிகழ்வும் கன்னிகாதானமும் நடைபெற்றது. சிவாச்சாரியார்கள் வேத மந்திரம் முழங்க மாலை மாற்றும் நிகழ்ச்சி முடிந்து திருக்கல்யாண வைபவம் கோலாகலமாக நடைபெற்றது. திருக்கல்யாண கோலத்தில் காட்சி தந்த வாராகி அம்மனுக்கும் உன்மத்த பைரவருக்கும் மகா தீபாராதனை காட்டப்பட்டது. திரளான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். முன்னதாக சிறுமிகளின் நடன நிகழ்ச்சி நடந்தது.